ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அன்றாட வாழ்வில் தினம் தினம் பார்க்குறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காசு தான். எல்லாத்துக்கும் எடுத்து செலவு பண்ணுறோம். அந்த காசை வச்சு இத்தனை ரியூஸ் ஐடியாஸா அப்படின்னு வாயை பொளக்கிற அளவுக்கு இன்றைக்கி 7 ரியூஸ் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம் காயினை வச்சு. Welcome to 3 days 3 topics. Tip number 1, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது ரொம்ப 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 எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பை என்னென்னு பார்த்தோம்னா, சல்லடையில் வந்து மாவு சலிக்கிறப்ப என்னடா ரெண்டு கண்ணு மாதிரி இருக்கே அப்படின்னு பார்க்குறீங்களா? அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓட்ட சல்லடைக்கு உயிர் கொடுத்த ஒரு கதை. அது என்ன அப்படின்னா அந்த ஸ்டிக்கர் போட்டு ரியூஸ் ஐடியாஸ்னு ஒரு 11 டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து சேனல் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம டிப்புக்கு வருவோம். இப்போ மாவு சலிக்கிறப்ப வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் ஒரு 5-6 காசை போட்டு சலிச்சிங்க அப்படின்னா அந்த மாவு எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டிட்டு உருண்டை பிடிக்காம சண்டை போடாமல் அழகாக ஒன்று போல் பொட்டாட்டம் எல்லாம் அழகாக வந்து சலிச்சு வந்துடும். நம்ம ஒரு கையை வச்சே சலிச்சு முடிச்சிடலாம். எல்லா கையும் போட்டு மாவை எடுத்து எடுத்து விடணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ரொம்ப சிம்பிள், ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு டிப்பு. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த வரலட்சுமி பூஜைக்கோ இல்லை குபேரருக்கோ வச்சோம் அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எஃபெக்ட் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அந்த டப்பாவில் அந்த மாதிரி கோல்டன் கலர் பேப்பரோ இல்லை உங்கள்கிட்ட கிளிட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆக்சுவலாக நமக்கு அந்த இதை வந்து கவர் பண்ணணும், அவ்வளோதான். அதை ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி கவர் பண்ணிக்கோங்க. இல்லை சில்வர் கலரில் இருந்துச்சு அப்படின்னா ஓகே தான். இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ கவர் பண்ணதை அந்த பிளேட்டில் வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிடலாம். இப்போ ப்ளேஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அது மேலே அந்த மாதிரி ஒரு சின்ன சைஸில் இருக்கிற ஒரு குட்டி சொம்பு எடுத்துக்கோங்க. மண்ணில் இருந்தாலும் ஓகே, இல்லை பித்தளையில் வச்சுருந்தாங்கனாலும் ஓகே தான், அது இன்னும் சிறப்பு. அது மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்ததாக அந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் செலோ டேப் எடுத்துகிட்டு அதில் ஒரே மாதிரி இருக்க Coins முதல்ல ஒரு 10, அப்புறம் ஒரு 8, 9 அப்படின்னு உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். ஒரு 7-8 ரோ வந்து நான் அந்த மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நிறைய பேர் வந்துட்டு செஞ்சுருப்பீங்க. அந்த வரலட்சுமி பூஜைக்கெலாம் வந்துட்டு நிறைய பேர் வீட்டில் ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க. பட் அது தினமுமே நம்ம பூஜை ரூமில் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு நிறைய செல்வங்கள் வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரு நம்பிக்கை தான். ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்றதுக்காக தான் இப்போ அந்த மாதிரி சரம் சரமாக நிறைய அந்த காயினை வச்சு சேர்த்து வச்சுருக்கேன். இதிலே நீங்கள் வந்துட்டு 101 காயின் அந்த கணக்கு வச்சு கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். இப்போ அது ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிட்டு அது கீழே வந்து பச்சரிசி வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பூ, அந்த குங்குமம், சந்தனம்லாம் வச்சுட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாகவும் அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய செல்வ வளங்களும் தரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பாசிட்டிவ் வைபோடு இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட சாமி ரூமில் ஒரு கார்னரில் அந்த மாதிரி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம கையால் செஞ்ச திருப்தியும் நமக்கு இருக்கும். டிப் நம்பர் 3, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எல்லார் வீட்லையுமே இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றுவோம். அந்த மாதிரி ஏற்றுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அதில் ஒரு 1 ருபி காயினோ இல்லை 2 ருபி காயினோ வந்துட்டு அந்த திரிக்கிட்ட அந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா சேம் இதுவும் அதே மாதிரி தான் நமக்கு நிறைய வந்துட்டு பாசிட்டிவிட்டி கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராஸ்பரஸ், அதாவது செல்வ வளங்கள் இருக்கும்னு சொல்கிறாங்க. இது முக்கியமான டிப் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த திரியை வந்து தூண்டி விடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் போயிடுச்சு அப்படின்னா உள்ளே போயிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்துட்டு அந்த திரிக்கிட்ட அந்த காயினை வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு திரியை தூண்டி விட்டுட்டே இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. அழகாக நின்று நிதானமாக நம்மளோட விளக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா சுடர் விட்டு எரிய ஆரம்பிக்கும். நிறைய கோவிலில் வந்து வாட்ச் பண்ணியிருப்பீங்க, விளக்கில் வந்துட்டு இந்த மாதிரி காயின் வந்து போட்டு வச்சுருப்பாங்க அகல் விளக்கில்.
டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேம் சைஸில் இருக்க 2 ரூபாய் காயின் எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில்வர் பவுலும் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் பித்தளை காயின் இருக்குது பார்த்தீங்களா, கோல்டன் கலரில் இருக்கும், கோல்டு காயின் இல்லை கோல்டன் கலர் காயின் இருக்கும்ல, அதில் செஞ்சிங்க அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பட் என்கிட்ட அவ்வளோ காயின் இல்லை அப்படின்றதுனால இந்த சில்வர் காயின்லேயே செய்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ரோ ஃபுல்லாக க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டிக்கிறேன். இது க்ளூகன் இல்லை அப்படின்னா டபுள் சைட் டேப் யூஸ் பண்ணி ஒட்டிக்கலாம். அடுத்த ரோ பார்த்தீங்க அப்படின்னா 2 காயினுக்கும் இடையில, அடுத்த ரோ வந்துட்டு 2 காயினுக்கும் இடையில அப்படி ஒட்டி எடுத்தோம் அப்படின்னா அழகாக அப்படியே காயின்லேயே செதுக்குன மாதிரி நமக்கு ஒரு பவுல் வந்து கிடைக்கும். இது வேறு யாருக்கும் கிடையாது, நம்மளோட அன்னலக்ஷ்மி தாயார் அவங்களுக்கு தான் இந்த காசு வச்ச சிம்மாசனம். அதில் கொஞ்சம் அரிசி போட்டு அதுக்கு கீழே வந்து ஒரு 5 ரூபாய் காயின் வச்சுட்டு சுற்றி கொஞ்சமாக வந்துட்டு காயினை வச்சுட்டு ஒரு புஷ்பத்தை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கே கண்ணு பட்டுரும். அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு நிறைய பாசிட்டிவிட்டியும் கொடுக்கும். இதை அவங்களோட சாமி ரூமில் நீங்கள் வந்து எப்போதும் எப்படி எந்த இடத்துல வைப்பீங்களோ தட்டுலையோ இல்லை எப்படி வேணாலும் நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப்பு. டிப் நம்பர் 5, இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. டெய்லர் கடை பக்கமே போவேன்னா ரொம்ப லூஸாக ஒரு ட்ரெஸ் வந்துருக்கு, டிஷர்ட் இருக்குது அப்படின்னா ப்ளைனாக இருக்கிற டாப்பை எப்படி சூப்பராக மாற்றுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம வந்துட்டு பட்டன்லாம் செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இப்போ அந்த மாதிரி ஒரு ப்ளைன் டிஷர்ட் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து 5 ரூபாய் காயின் மொத்தமாக இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். மற்றதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மெலிசாக இருக்கும். இப்போ அந்த காயினை வந்துட்டு உள் பக்கமாக வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பிளாக் கலரில் ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. இல்லை சேம் நீங்கள் அந்த கலர்லேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த கலர் கூட எடுத்துக்கலாம். இதை அப்படியே கையால் அந்த மாதிரி பிடிச்சிட்டு அந்த ரப்பர் பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த காயினில் இந்த மாதிரி டைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இன்ஸ்டன்ட்டான பட்டன் வந்து ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நான் வந்து ஒரு பட்டனோட விடலை, சட்டை மேலே எவ்வளோ பட்டன்ஸ் அப்படின்ற மாதிரி அப்படி வரிசையாக வந்து பட்டன் வந்து அடுக்கி வைக்க போகிறேன். ஒரு 4 பட்டன் வந்து இதே மாதிரியே வரிசையாக வந்து அடுக்கி வைக்கிறேன். வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா சேம் டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் பார்க்கறதுக்கு இன்னும் நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சுமாரான டிஷர்ட்டை எப்படி சூப்பராக மாற்றிருக்கோன்னு பார்த்தீங்களா. இப்போ 4 பட்டன் போதும்னு நினைக்கிறேன். அதனால் 4ஓட நான் வந்துட்டு ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த டிஷர்ட் கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே வந்துட்டு அந்த உள் பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் இருக்கும். அந்த கோல்டோடு சேர்த்து பார்க்குறப்ப பட்டன் அவ்வளோ அழகாக இருக்கும். இது முன் சைடுக்கு மட்டும்தான் கிடையாது, கை லூஸாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்படி பஃப் வச்ச ஸ்லீவ் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கா அப்படின்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். யாராவது செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு சென்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஹஸ்பண்டோட டிஷர்ட். பட் என் பொண்ணுக்கு அந்த காயின்லாம் வச்சதுக்கப்புறம் போட்டு பார்த்துருக்கேன் பாருங்கள். ஒரு மாடர்ன் டிஷர்ட் மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இது கூட ஒரு ஜீன்ஸ் வியர் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஸ்லீவும் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த எஃபெக்டிவான டிப்பை உங்கள் குழந்தைங்களுக்கோ இல்லை நீங்களே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து கோல்டன் த்ரெட் இந்த மாதிரி 2 எடுத்திருக்கேன். இது வந்து பூஜா டைமில் அந்த மாதிரி இதில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
ரெண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் அந்த மாதிரி கோல்டன் பீட்ஸாக இருந்தாலும் ஓகே, இல்லை சில்வர் பீட்ஸாக இருந்தாலும் ஓகே தான். ஃபஸ்ட்டு ஒரு பீடு வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு காயின், ஒரு பீடு, ஒரு காயின், ஒரு பீடு, ஒரு காயின், அதே மாதிரியே வரிசையாக பண்ணி 2 ரோ செஞ்சு வச்சுருக்கேன். இப்போ கீழே வந்து இந்த மாதிரி நாட் போட்டுட்டு எக்ஸஸை வந்து கட் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் அதில் ஒரு காயினை வந்து ஒட்டிட்டீங்க அப்படின்னா நம்மளோட காசு மாலை வந்துட்டு ரெடி ஆகிடும். நீங்கள் மகாலட்சுமியோ இல்லை வேறு ஏதாவது ஃபோட்டோஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாலையை சாத்துறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். பட் நம்ம கிட்ட அவங்க ஃபோட்டோ இல்லை அப்படின்றதுனால நான் வந்து நம்மளோட பிள்ளையாருக்கே சாத்தியிருக்கேன். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். டிப் நம்பர் 7, இதுதான் எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப முக்கியமான டிப், அதுவும் தம்ப்நெயிலுக்கான டிப். இட்லி ஊற்றுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த இட்லி குண்டான் கருப்பாய் தான் அந்த மாதிரி கருகருன்னு இருக்குது. அதிலேருந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்க்க போகிறோம். இட்லி தண்ணி கொதிக்க வைக்கிறீங்கல்ல, அப்போ அதில் ஒரு காயினை வந்து போட்டுருங்க. காயினை போட்டால் என்னடா மேஜிக் நடக்கும் தானே பார்க்குறீங்க. மேஜிக் இருக்குது. தண்ணியை கொதிக்க வச்சுட்டு காயினை உள்ளே போட்டுருங்க. எப்போது இட்லி எப்படி ஊற்றுவீங்களோ அதே மாதிரி இட்லி ஊற்றி வச்சுருங்க. என்கிட்ட இட்லி மாவு இல்லாத காரணத்தினால் இந்த குச்சிவள்ளி கிழங்கை வந்துட்டு உள்ளே வந்து போட்டிருக்கேன். இதை வந்து குச்சிவள்ளி கிழங்கு, மரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இந்த கிழங்குக்கு பேர் என்ன அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா let's see the magic. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த உள்ளே இருக்கிற காயின் வந்துட்டு சும்மா ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது. உருண்டு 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 சத்தம் போட்டுக்கிட்டே தான் இருக்கும். நான் என் வாயை கொஞ்சம் க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த சவுண்டை வாட்ச் பண்ணுங்கள். இந்த காயின் போடுற சவுண்டு பார்த்தீங்க அப்படின்னா, ஏ இந்தாம்மா இட்லி எங்கே ஊற்றி வச்சுட்டு அங்கே என்னம்மா வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு உங்களை அடித்து அதட்டி கூப்பிடும். ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டிப்பை நல்லா சத்தமாகவே கேட்கும். ஸோ இனிமே உங்களோட இட்லி குண்டான் கருப்பே ஆகவே ஆகாது. அதுக்கு நான் கேரண்டி. 3 days 3 topics நம்புங்கள். டைமும் மிச்சம், அதுவும் இல்லாமல் மட்டும் இல்லாமல் கேஸும் மிச்சம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட கஸ்டமைஸ்டு பிரேஸ்லெட் பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி முடிய போது, மார்ச் ஏப்ரல் 2 மாதம் தான் இருக்குது. ஃபேர்வெல் டே வரப்போது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்து பிரேஸ்லெட் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 200+ மாடல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எப்படி கஸ்டமைஸ் பண்ணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப மெமரபிளான ஒரு கிஃப்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.